கொடுமையையும் வறுமையையும் கூடையில வெட்டிவை, கொஞ்ச நஞ்ச பயம் இருந்தா மூளையில கட்டிவை, நெடும் கவலை தீர்ந்ததென்று நெஞ்சில் எழுதி ஒட்டிவை, நெருஞ்சி காட்ட அழிச்சு அதை நெல் விதையை கொட்டிவை என்றான் நாங்கள் தூக்கி பிடிக்கிற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். நெல் விதையை கொட்டுகிற மாதிரி தமிழர்கள் மத்தியில் மண்டி கிடக்கிற மூட நம்பிக்கையை, அறியாமையை அழித்துவிட்டு சொல் விதையை கொட்ட வேண்டும், கவிதை மழையை பொழிய வைக்க வேண்டும் என்பதற்காக எனக்கு தெரிந்து அரசு நிறுவனங்களெல்லாம் சடங்கு போல் நடந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலில் ஒரு ஊர் கூடி நடத்துகிற உற்சாக திருவிழா போல் தொடர்ந்து இந்த நிகழ்வுகளை, உலக தமிழ்ச்சங்கத்தின் மதுரை நிகழ்வுகளை இணைந்து நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய வனஜா அவர்கள் குறிப்பிட்டது போல் 4 பெண் சிங்கங்களுக்கு நானும் முதலில் நன்றி சொல்லி நாகரிகப்படுகிறேன். எதை செய்தாலும் மகிழ்ந்து செய்ய வேண்டும் என்று நடத்தி கொண்டிருக்கிற சோமசுந்தரி மேடம், ஜான்சி ராணி, செல்வ ராணி, புஷ்பா நாச்சியார் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி. தேர்ந்தெடுத்த வார்த்தைகளால் என்னுடைய ஆனா கவிதை தொகுப்பையும் அஞ்சரை பெட்டி கவிதை தொகுப்பையும் மிகச் சிறப்பாக அறிமுகப்படுத்தி பேசியிருக்கிற வனஜா அவர்களுக்கும் நன்றி. இப்போது இந்த வரிசையிலிருந்து கைதட்டி கொண்டிருக்கிற இளைய நண்பர்கள்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அடுத்த 30 ஆண்டு கழித்து தமிழ்நாட்டின் மேடைகளில் இந்த வரிசையில் வந்து அமர்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். அப்படி நீங்கள் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காகத்தான் இது மாதிரியான நிகழ்வுகள்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்கும் நன்றி. அப்புறம் ஒரு கைவிரலின் எண்ணிக்கையை போல் 5 நூல்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பது மிக முக்கியம். காலம் முன்ன பின்ன இருக்கலாம், வாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம், அதல்ல பிரச்சனை. படிக்கும் பழக்கம் குறைந்து போய் பார்க்கும் பழக்கம் அதிகரித்திருக்கிற ஒரு சூழலில் வலைத்தளங்களுக்குள் புழங்கிக் கொண்டிருக்கிறவர்களையெல்லாம் அழைத்து தொகுப்புகளை பற்றி கவலைப்படுகிற ஒரு இயக்கம் என்றால் அது இந்த இயக்கம்தான். எனவே அப்படி சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கும் நன்றி. எனக்கு முன்னால் அன்பரசி அவர்கள் மிக யதார்த்தமான ஒரு உரையாற்றியிருக்கிறார்கள், அவங்களுக்கு நன்றி. இப்போ 3 விஷயங்கள் மட்டும்தான். ஒன்று, என்னுடைய ஆனா கவிதை நூல் ஹைக்கூவை வெளியிட்டிருக்கிற அகனி பதிப்பகத்துடைய உரிமையாளர் நாடறிந்த நல்ல கவிஞர் மு. முருகேஷ் அவர்களுக்கும், அஞ்சரை பெட்டி என்கிற என்னுடைய கவிதை நூல் உட்பட அனைத்து நூல்களையும் தந்து இந்த ஊரின் ஒரு இலக்கிய அடையாளமாக இருக்கிற காலம் வெளியீட்டுடைய நிறுவனர் பேராசிரியர் ரவிக்குமார் என்கிற ஸ்ரீரசா அவர்களுக்கும் நான் முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பேசுவதற்கு என்னிடத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கிறது, ஆனால் காலம் என் காதை பிடித்து திருகி முறுக்கி முடித்துக்கொள் முடித்துக்கொள் என்கிறது. ஆனாலும் இது மாதிரியான நிகழ்வில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காகவே சோழ நாகராஜன், ஹைக்கூ கவிஞர் ரவி, மூரா, மலர் மகள் மஞ்சுளா, இப்படி எல்லோரும் வந்திருக்கிறீர்கள், கவி கார்த்திக். எனவே இது ஒரு நல்ல பொழுது என்று நான் பார்க்கிறேன். எனவே ஏற்புரையில் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் நான் கூடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அது எனக்கும் மற்றவர்களுக்கும் சேர்த்து தான். கவிதை நூல்கள் எல்லாம் விற்கின்றனவா? கவிஞர்கள் கொண்டாடப்படுகிறார்களா? விடிய விடிய அழைச்சிட்டு கூப்பிட்டு 3 நிமிஷத்தோட முடிச்சுக்கோங்க என்று சொல்லுகிறவர்களாகத்தானே இவர்களெல்லாம் இருக்கிறார்கள் என்று பல பேர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நான் எனக்கும் தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கும் இருக்கிற இளைஞர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்கிறேன், வாழ்கிற போதே செத்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு மத்தியில் செத்த பிறகும் வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்றால் அது கவிஞர்களுக்குத்தான். எனவே முடிந்த அளவுக்கு புத்தகங்களை எழுதுங்கள், புத்தகங்களை கொண்டாடுங்கள். இன்னும் கூட எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, வேறு மேடை என்றால் நான் பேசலாம். தொலைக்காட்சியில் பார்த்த தொடரையே பார்த்துக்கிட்டே இருக்கிறான், ஆர்கெஸ்ட்ராவில் கேட்ட பாட்டையே கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அதெல்லாம் ஒரு கலை தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதிலெல்லாம் சலித்து போகாத தமிழன் ஒரு இலக்கிய கூட்டத்தை போட்டு பேசுங்கன்னா சங்கடப்படுறான். நான் மீண்டும் ஒரு முறை இந்த உலக தமிழ்ச்சங்கத்துக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தை சார்ந்த நாங்கள் வெயிலில் கூட்டத்தை ஆரம்பித்து அடுத்த நாள் விடிகிற வரை உருகுகிற தார்ச்சாலையில் உட்கார்ந்து கேட்கிற இடத்திலே கூட்டம் நடத்தினோம். இப்போது ஒரு ஏசி அறையில் அருமையான ஏற்பாடுகளோடு இப்படிப்பட்ட நூல்களை நாம் சுவாசிக்க கிடைத்திருக்கிற வாய்ப்பு இருக்கிறது, அதுவும் மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது என்று நான் பார்க்கிறேன். எனவே என்னுடைய இந்த 2 கவிதை நூல்களுக்கு நீங்கள் தந்திருக்கிற இந்த வரவேற்புக்கும் கைதட்டல்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தயவு செய்து தாராளமாக படைப்பாற்றலை ஊக்குவிக்கிற கைதட்டல்கள் நீங்கள் தொடர்ந்து தந்து கொண்டே இருங்கள். இலக்கிய விழாக்களுக்கு முன்பு போனால் அவர்களுக்கெல்லாம் தங்கத்தட்டு வெள்ளித்தட்டு தருவாங்க, அதுக்கெல்லாம் செலவாகும். நம்மால் முடிந்ததெல்லாம் கைதட்டல் தான். தட்டுங்கள் திறக்கப்படும், கவிதை நதி சுரக்கப்படும் என்று ஒரு கவிஞன் சொல்றான். நான் அங்கீகரிக்கப்பட்டால் தானே இன்னும் 4 பேர்த்துக்கு எழுத முடியும். இன்னும் கூட பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றுவது போல் ஒரு சொற்சித்திரத்தை நான் உங்களிடத்தில் சொல்லிவிட்டு போகிறேன். என்னுடைய 1000 புத்தகங்கள் விற்க வேண்டும் என்றால் 1,00,000 பேரிடத்திலாவது நான் வாசிக்கிற பழக்கத்தையும் கவிதை மீதாக ருசிக்கிற பழக்கத்தையும் ஏற்படுத்த வேண்டாமா? எனவே இது மாதிரியான விழாக்கள் தான் மிக முக்கியமான விழாக்கள். இதெல்லாம் செல்லட்டும். இந்த விழாவின் நடப்பது போலவே ஒரு நூல் வெளியீட்டு விழாவுக்கு, இன்னும் சொல்லப்போனால் தன் பேனாவால் தமிழகத்தை புரட்டி போட்ட முத்தமிழறிஞர் கலைஞர் சென்றார். அவர் சொன்னார், ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். இந்த கவிஞருடைய கவிதை நூல்களை எல்லாம் நான் பார்த்தேன், கேட்டேன், ரசித்திருக்கிறேன். நான் ஒரே ஒரு வேண்டுகோள் தான் வைக்கிறேன், இந்த கவிதை நூல்களை நீங்கள் வாங்கி படியுங்கள். மறந்துவிடக்கூடாது. இந்த கவிதை நூல்களை நீங்கள் வாங்கி படியுங்கள், இந்த கவிஞர்களை நீங்கள் தாங்கி பிடியுங்கள் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்னார்கள் என்றால் அதுதான் ஒரு படைப்புக்கான உச்சம் என்று நீங்கள் பாருங்கள். எனவே அப்படி எழுதுங்கள். கருத்த மேகம் ஒன்று சேர்ந்து எப்படி மழை பொழிகிறதோ அப்படி கருத்து மேகம் உள்ளவர்கள் எல்லாம் கவிதை மழை பொழியத்தான் செய்வார்கள். அப்படியெல்லாம் வரட்டும், இன்னும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கட்டும். நண்பர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக நான் சொல்லுகிறேன். என்னுடைய கவிதை பயணத்தில் நான் 40 ஆண்டுகளை கடந்திருக்கிறேன். புதுக்கோட்டை அரசு மேல்நிலை பள்ளியில் நான் ஒரு கவிதை போட்டியிலே கலந்து கொண்டு பரிசு பெற்ற போது அதற்கு எனக்கு வைரமுத்து எழுதிய கவிதை தொகுப்பை பரிசாக கொடுத்தார்கள். ஏனென்றால் சமீப காலத்து உள்ளவர்களுக்கும் சேர்த்து சொல்வதற்காக நான் சொல்லுகிறேன். நான் பெற்றுவிட்டு கீழே இறங்குகிற போது என்னுடைய நண்பர்கள்லாம் சொன்னார்கள், அருமையாக கவிதை படித்து நீங்கள் பரிசு பெற்றீர்கள், மகிழ்ச்சி என்று. கொஞ்சம் திமிராக கூட இருக்கலாம், ஆனாலும் நண்பர்களுக்காக நான் சொல்லுகிறேன். நான் சொன்னேன், இதல்ல எனக்கு பெருமை. அடுத்த 25 ஆண்டு கழித்து தமிழ்நாட்டில் நடக்கிற கவிதை போட்டிகளுக்கு என்னுடைய தொகுப்பை பரிசு கொடுப்பது போல் நான் வளர வேண்டும் என்று நினைக்கிறேன், வளர வேண்டும் என்று நினைக்கிறேன். இளைஞர்கள் என்னை அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள் என்று நான் சொன்னேன். உங்களுக்கு தெரியுமா தெரியவில்லையா என்று தெரியவில்லை, ஆனாலும் யூடியூப்பில் வலைத்தளங்களில் நீங்கள் போய் பார்த்து கொள்ளுங்கள். இதுவரை 4 முதலமைச்சர்கள் கையால் நான் விருது பெற்றிருக்கிறேன். நான் எழுதியிருக்கிற அத்தனை தொகுப்புகளும் நூலகங்களில் இடம்பெற்றிருக்கிறது. 6 மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இது குறித்த விவாதங்களை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். அவையல்ல பிரச்சனை. அதை விட ஒரு கிராமத்தின் மூலையில் பூ விற்கிற ஒரு பெண், அல்லது வடை விற்கிற ஒருவன், அல்லது கடலை படித்து விற்கிற கொண்டு ஒருவன், அவர்களெல்லாம் சேர்ந்து நீங்கள்லாம் கவிஞர்கள் தானே, உங்கள் பேச்சை கேட்டிருக்கிறோம் என்று கொண்டாடுகிற போது எங்களுக்குள் அந்த ரத்தம் துடிக்கிறது. அதுதான் இலக்கியத்துக்கு மக்கள் தருகிற அங்கீகாரம் என்று நான் பார்க்கிறேன். எனவே அப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் செல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வானத்துக்கும் பூமிக்கும் கீழே இருக்கிற எல்லாவற்றையும் படைப்பாளிகள் எழுதிவிட்டார்கள். எனவே இனி எழுதுவதற்கு ஒன்றுமில்லை என்று நீங்கள் வறண்டு போய்விட வேண்டாம். படைப்பை எப்படி கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால், நான் வருகிற போது கவி கார்த்திக், சீரசா, சோழ நாகராஜன் இடத்தெல்லாம் நான் சொல்லி கொண்டு வந்தேன்.
சொல்கிற முறையில் தான் நாம் இனி வெல்ல முடியும். எங்கோ அவசர கதியில் இருக்கிறவர்களை அழைத்து அவர்களை திரும்பி பார்க்க வைத்து நம் கவிதைகளை கொண்டு போய் சேர்க்கிறோம் என்றால் அதற்கான விஷயமும் நமக்கு வேண்டும். கவிதை என்பது அழகியல், சமூக அக்கறை என்ற இரண்டு ஊடுபாவுகளால் நெய்யப்படுகிற ஒன்று. எனவே மக்களுக்கு பயன் தருகிற வரை நிச்சயமாக அது போகும். கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா என்று எப்போதோ எழுதிய ஒரு பழைய பாடல் சில பேருக்கு போய் சேராமல் இருக்கலாம். ஆனால் அதனை உள்வாங்கி கொண்டு அத்தான் என் அத்தான் என்னைத்தான் நான் எப்படி சொல்வேனடி என்று கண்ணதாசன் கேட்கிற போது அது மக்களிடத்தில் போகிறது என்றால் தமிழுக்கு ஒரு 3000 ஆண்டு வரலாறு இருக்கிறது, ஒரு 2000 சொச்சம் ஆண்டு கவிதை வரலாறு இருக்கிறது. அதை நீட்சியாக நாம் செல்கிற போது நிச்சயமாக நாம் வெல்வோம் என்கிற கருத்தையும் நான் சொல்கிறேன். ஒரு முக்கியமான செய்தியை உங்களுக்காக அல்ல, இந்த வலைத்தளத்தின் மூலமும் அல்லது கொண்டு போய் சேர்க்கிற பத்திரிகையாளர்களுக்கும் நன்றி சொல்வதற்காகவும் சொல்லி நான் ஒன்றே ஒன்றை முடிக்கிறேன். கேளடி ரதியே ரதியே தமிழில் வார்த்தைகள் 3 லட்சம் என்று வைரமுத்து ஒரு திரைப்பட பாடல சொல்றார். நான் கேட்கிற இந்த 3 லட்சத்தில் எத்தனை வார்த்தைகளை நாம் புழங்கிக் கொண்டிருக்கிறோம், அல்லது எத்தனை வார்த்தைகளை இதை நாம் கவிதையில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம், அல்லது பூ என்றால் ஃப்ளவர் என்று சொல்லிவிட்டு ஒதுங்கி விடுகிறோமே, அந்த ஒரு பூவுக்கு என்னென்ன பெயர் இருக்கிறது என்றாது தெரியுமா? அரும்பு, மொட்டு, மலர், அலர், வி என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் தமிழ் ஒரு அற்புதமான கடல். அதற்குள் நாம் புகுந்து வர வர நமக்கு பல வெற்றிகள் கிடைக்கும். எனவே அது மாதிரியான வேலைகளில் நீங்கள் ஈடுபட வேண்டும். சுருக்கமாக ஒன்று யோசிச்சு பாருங்க, முடிக்க போகிறேன். கம்பர் இதுவரை 10,500 பாடல்கள் எழுதியிருக்கிறார். கம்பர் 1330 திருக்குறள் எழுதப்பட்டிருக்கிறது. நான் எண்ணி பார்த்தேன், 460 கவிதைகளை மகாகவி பாரதி எழுதியிருக்கிறார். பாரதிதாசனுடைய எண்ணிக்கை எடுத்து பார்த்தால் பல ஆயிரங்களை தாண்டுவதாக இருக்கிறது. கண்ணதாசன் 5000 பாடல்கள், வைரமுத்து 7000 பாடல், வாலி ஆயிரக்கணக்கான பாடல், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் 280 பாடல். இப்போது எதுக்கு இவ்வளவுக்கு வர்றேன் தெரியுமா? இன்றைக்கும் கூகுள் ஒரு கணக்கு சொல்லுகிறது, மொத்தம் 45 லட்சம் அச்சடிக்கப்பட்ட புத்தகங்கள் இந்த அவைலபிளாக இருக்குன்னா, இவ்வளவு புத்தகங்களில் நாம் எத்தனை படித்திருக்கிறோம், அதை எத்தனை பேருக்கு சென்று ஓதி இருக்கிறோம், அதற்கான வாய்ப்புகள் என்ன என்றெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். எனவே இந்த நிகழ்வின் வெற்றி எது என்றால், தொடர்ந்து நாம் படிக்க வேண்டும், சில வரிகளையாவது படைக்க வேண்டும் என்கிற தூண்டுதல் நமக்கு வந்தது என்று நான் நினைக்கிறேன். அப்படி இன்னும் செல்ல வேண்டும் என்று சொல்லி அடுத்தடுத்த நூல் அரங்கேற்ற நிகழ்விலும் பங்கெடுத்திருக்கிற படைப்பாளிகளை, மதிப்புரை சொல்ல இருக்கிற நண்பர்களையும் நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். இந்த நாள் உண்மையிலேயே ஒரு இனிய நாள் என்று நீங்கள் செல்லுங்கள்.
மூரா நாளா பட்டிமன்றத்தில் பேசும்போது ஒன்று சொல்லுவோம், அதை சொல்லி நான் முடிக்கிறேன். நகைச்சுவை திங்கள், காதல் செவ்வாய், காவிய புதன், அதிரடி வியாழன், சூப்பர் ஹிட் வெள்ளி என்று நாம் ஒவ்வொரு நாளையும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நான் சோமசுந்தரி அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிற டீமுக்கு சொல்கிறேன், இது அதிரடி வியாழன் அல்ல, மாறாக சூப்பர் ஹிட் வெள்ளியாக இந்த நாள் வந்து மலர்ந்திருக்கிறது. கவிஞருடைய முகத்தில் ஒரு மலர்ச்சி இருக்கிறது. கவிஞர்களை கொண்டாடுவதன் மூலம் உலக தமிழ்ச்சங்கம் ஒரு அடி உயர்ந்திருக்கிறது. எனவே உலக தமிழ்ச்சங்கத்தின் திலக நிகழ்ச்சியாக இருக்கிற நூல் அரங்கேற்ற நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து நடத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு தந்ததற்காகவும் நன்றி சொல்லி, விழாவின் வெற்றிக்கு உழைத்திருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுடைய வேர்வை துளிகளையும் தொட்டு என் நெற்றிக்கு பொட்டாக இட்டுக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். வாழ்க உலக தமிழ்ச்சங்கம் மதுரை, வளர்க வெல்க அதன் இலக்கிய பணி.